அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 80 சென்ட் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. வீடியோவில் தெரியுதாங்க, இந்த லேண்டு தானுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர் ஏரியா இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வந்து பூமிக்கு வந்துடலாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தொட்டிங்க, தொட்டி தனி சர்வீஸுங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் இருக்குங்க. அதில் வாரத்தில் 2 நாள் நம்மளுக்கு தண்ணி வாங்கிங்க. பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி அவைலபிளாக இருக்குதுங்க. பூராமே நாட்டு மரங்க. இது பிஏபி வாய்க்காலுங்க. பூமி ஒட்டினா அப்படியே வாய்க்கால் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா மாடு சாப்பு ஒன்று தனியாக இருக்குதுங்க. குடியிருக்கிற மாதிரி வீடு ஒன்று இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா வீடுங்க இது வந்து குடியிருக்கிற மாதிரி வீடுங்க. வந்தால் நம்ம அப்படியே குடியிருந்துக்கலாங்க. கட் ரோடு பேசுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கட் ரோடுங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தடங்க. ரெண்டு வழியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க. காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குதுங்க. இதுதான் வீடுங்க. நல்லா காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிருக்குதுங்க. ஒரு சைடு ரோடுங்க. ரோட்லேருந்து அப்படியே நம்ம உள்ளே வந்துடலாங்க.
ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1 ஏக்கரை 80 சென்ட் சேர்ந்து மொத்த விலை பார்த்திங்கன்னா 1,05,00,000 சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.